இது தேன் பழ மரம். ஆங்கிலத்தில் இதை சமைக்கன் செரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தாவரவியல் பேர் மண்டிங்கியா கேலப்ரா. இந்த பழத்தை உட்கொள்ளும் பொழுது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். இந்த இலையை எடுத்து ஹெர்பல் டீயாக பருகும்போது தலைவலி, வயிற்று வலி, மூட்டு வலி மற்றும் காய்ச்சலை கட்டுப்படுத்தும். இந்த பழத்தை சீரகத்துடன் கலந்து நீரில் கொதிக்க விட்டு காலை மாலை அருந்தி வர உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இரத்தத்தில் உள்ள யூரிக் அமில அளவை குறைக்கும். விட்டமின் சி, இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் நீர்ச்சத்து அதிகமாகவே உள்ளது. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா நல்ல நிழல் தரக்கூடிய மரமாக இருக்கிறது. இந்த பழம் தேன் போன்று சுவையாக இருக்கும்.